வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Alivus Life Sciences. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ஃபுட் பிரிண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். South America, North America, European nations, India தான் ஆர்ஜின் நமக்கு, ஆஸ்திரேலியா, அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்கக்கூடிய சில குட்டி தீவுகள் எல்லா இடத்துலையும் கவர் பண்ணுறாங்க. அதில் இவங்க கொடுத்துருக்கிறது America, United States, Europe, Japan, Russia, Brazil, South Korea, Taiwan, Canada, China, Australia, இதெல்லாம் வந்து இவங்க வந்து கவர் பண்ணுறாங்க. ஃபுட் பிரிண்ட் வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். Q1 result investors ப்ரெசன்டேஷன்ஸில் கீ சம்மரி நம்ம பார்ப்போம். ஜாகிரபிக்கல் ப்ரெசன்ஸுங்கிற ஹெட்டில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரெவென்யூ க்ரோத் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்கக்கூடியது பார்த்தோம்னா இந்தியா, யூரோப்லலாம் அவங்களுக்கு ரெவென்யூ க்ரோத் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி லத்தீன் அமெரிக்கா, ஜப்பான்லலாம் வந்து மார்க்கெட் நல்லா எமர்ஜ் ஆகுது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக இங்கே வந்து கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் பார்க்கும்போது 600 கோடி ரூபா போர்டு அப்ரூவல் ஆகிருக்கு. இப்போ வந்து இது வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய கட்டம், அதாவது இவங்க கமர்ஷியலுக்கு ஸ்டார்ட் பண்ணக்கூடியதுக்குன்னு தான் நான் அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறேன். இது Q4 2026 வந்து இதுக்கான இது வந்து கிடைக்கும், கமர்ஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் ஒரு கீ இன்ஃபர்மேஷன் என்ன இருக்குனாக்க சிடிஎம்ஓனா contract development and manufacturing. So இப்போ இதில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்க இவங்க வந்து இப்போ சப்சிக்வெண்ட் குவார்ட்டர்ஸில் வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆட் ஆஃப் 5 ப்ராஜெக்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இவங்க கம்பெனியோட ரெவென்யூ 12 to 15% வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மோமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை 1266ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 947ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் செக் பண்ணும்போது செல் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்குங்கிறதா நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்கக்கூடியது இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லை டிக்ரீஸ் ஆனாலோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 0.7 தான் 1 இயர்ல கிடைச்சிருக்கு. அது லோ வாலட்டாலிட்டின்னு சொல்லலாம். ஆனால் இவங்க வந்து ஃபார்மஸ்டிக்கல் இண்டஸ்ட்ரி அப்படிங்கும் போது என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல அது ஹை வாலட்டாலிட்டின்னு தான் நான் பெர்சீவ் பண்ணுவேன்.
ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 20% கிட்டக்க, 19 to 20% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 6 to 6.56% வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025, ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 2.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபா, 49 கோடி ரூபா, 40 கோடி ரூபா கிட்டக்க இவங்களுக்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 20 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவலும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட 1.7 கிட்டக்க குறைஞ்சு 9.9ன்னு இந்த குவார்டர்ல இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் 40.4 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் 0.8 கூட. இப்போ இந்த மூணு குவார்டரா நம்ம பார்க்கும்போது இந்த மூணு குவார்டரா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றாங்க. சப்சிக்வெண்டா அவங்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணணும். அப்படி பண்ற பட்சத்துல நமக்கு 42ங்கிற டிடிஎம் மேல உடைச்சு போகுது அப்படின்னு சொன்னாக்க ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ இவனுடைய பேட்டர்ன் நம்ம பார்க்கும்போது இப்போ இதுல மூணு குவார்டருக்கு இருக்கு. இந்த மூணு குவார்டர்ல ரெண்டு குவார்டர்ல அவனுக்கு நம்ம பார்த்த ஒரு சிக்னிபிகன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஜூனை காட்டிலும் செப்டம்பர், ஜூன்ல இருந்து செப்டம்பர், டிசம்பர் வரைக்கும் இந்த மூணு குவார்டரும் வந்து அவனுக்கு கொஞ்சம் வந்து இபிஎஸ் உடைய லெவல் வந்து கூடுது அப்படிங்கிறத ரெண்டு இடத்துல நமக்கு சிக்னிஃபை ஆயிருக்கு. இந்த வருஷமும் அதே மாதிரி நடக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து பேட்டர்ன்ல நடக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.47% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் 0.28% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸோட ஹோல்டிங் 0.15% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 4.1ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 12ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 6.4ஆகவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 206, fair price 434, current price 948, fair price current ப்ரைஸோட ratio 2.18. நம்ம இங்கே ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் நம்ம ரெசிஸ்டன்ஸாக நம்ம அசியூம் பண்ணக்கூடியது ஃபர்ஸ்ட் லெவல்னா 1 to 1.5, second level அப்படின்னு சொன்னால் 2 to 2.5. 2 கிட்டக்க வரும்போதே நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக வந்திருக்கும். இப்போ 2.18 வர்றதுனால நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். சப்சிக்வெண்ட்டாக இவன் 2.5க்கு மேலே உடச்சு போகணும் அப்படின்னு சொன்னால் இவனுக்கு எக்ஸ்ட்ராடினரி பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, அதுக்கப்புறம் இவங்களுடைய ப்ராடக்ட்டுக்கான டிமாண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறது அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இருந்து இவன் சப்போஸ் 2.5 வரைக்கும் போறான் அப்படின்னு சொன்னாக்க 2.5ங்கிறது ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகிறது வந்து 1085ஆகும். 1.5 வரைக்கும் அவன் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க அது ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுறது 651 அப்படிங்கிற லெவலாகவும் இருக்கு. இந்த ரேஞ்சுங்கிறது நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோவை பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்குது.
இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 40.5. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 10.13ன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 7.8ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கூட இருக்கு. அப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. அதே சமயத்தில் Q1ஓட கம்பேர் பண்ணும்போது அப்பவும் ஆவரேஜ் நமக்கு கூட இருக்கு. இது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இதுதான் யூஸ்வல். ஆனால் இவன் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிட்டான். ஆல்ரெடி இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா இருக்கு. அதனால சப்சிக்வெண்டா மேலே எடுத்துட்டு போவாங்களான்னா அது இப்போ சந்தேகத்துக்குரியதா வருது. இவங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரி டிமாண்டு, இவங்களுடைய ப்ராடக்ட்டுக்கான எக்ஸ்ட்ராடினரி டிமாண்டு, அதை ஃபில்ஃபில் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி அவங்க கரெக்டாக கொண்டு போனாங்க அப்படின்னு சொன்னால் ரெவன்யூலாம் ஜாஸ்தியாக வருது, இபிஎஸ்லாம் ஜாஸ்தியாக வருது அப்படின்னு சொன்னால் அப்போ உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ட்ரேடர்ஸ் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருந்தாலும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் இங்கே வந்து நமக்கு ஆல்ரெடி அவங்க வந்து இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கிறதுனால இவன் மேலே உடைப்பானா, அதாவது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு மேலே உடைப்பானாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. அடுத்த குவார்ட்டருக்கு இவன் 11.2க்கு மேலே இவன் எடுத்து கொண்டு போறான் அப்படின்னு சொன்னாங்க, ஆக்சுவல் ரிசல்ட் 11.2க்கு மேலே எடுத்து கொண்டு போறான்னா ஓரளவுக்கு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேட்ச் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால அது வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இல்லாட்டி கரெக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா ட்ரேடர்ஸ் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிறோங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் சப்சிக்வெண்ட்டாக இவன் சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு இவன் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நமக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 617லேருந்து 868ன்னு வருது. இதில் 723 மிட் பாயிண்ட். ஏன்னா இப்போ இவன் வந்து இதை சப்போஸ் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த ரேஞ்சில் 868லேருந்து 723ங்கிற ரேஞ்சில் அவன் வந்து எங்கே வேணும்னாலும் கரெக்ஷன் எடுக்கலாம். இது ஒரு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல கிடைக்கக்கூடிய ரேஞ்சஸ். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்றோம். நம்ம சார்ட்ல வந்து S1ல இருந்து R1 வரைக்கும் நம்ம வந்து இப்போ மார்க் பண்ணியிருக்கிறோம். S1 582லேருந்து 595, பிரேக் பாயிண்ட் ஜோன்ல பிரேக் பாயிண்ட் பாட்டம் 693லேருந்து 708, பிரேக் பாயிண்ட் 817லேருந்து 834, பிரேக் பாயிண்டோடைய டாப் 955லேருந்து 974, R1 1108லேருந்து 1129. இப்போ இவனுடைய ப்ரீவியஸ் குவார்டருடைய ரிசல்ட் எப்படி மூவ்மெண்ட் எடுத்திருக்கிறான்னு நம்ம பார்ப்போம். ப்ரீவியஸ் குவார்டர் அப்படிங்கிறது நமக்கு ஏப்ரல்ல இருந்து ஜூன், ஏப்ரல்ல இருந்து ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கு. ஸோ இப்போ ஏப்ரல்ல வந்து லோ வந்து கிட்டத்தட்ட பிபி கிட்டக்க வந்து லோ வச்சிருக்கிறான். ஹைட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மே மாசத்துக்கு, ஏப்ரல்லேருந்து ஜூன்ங்கிறதுனால இந்த மே மாசத்துக்கு வந்து பார்த்தோம்னா R1 உடைச்சு கொஞ்சம் ஹைட் கூட வச்சிருக்கிறான். நமக்கு இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா இருக்கிறதுனால இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய அசம்ஷன். ஸோ இப்போ இவன் சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் எடுத்தான் அப்படின்னு சொன்னா பிபி வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் நல்லா வந்தான்னா அங்கே சப்போர்ட் எடுப்பான், இல்லை கவுத்தி விட்டுருச்சுன்னா கீழே சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னு சொன்னா பிபியோட டாப்புங்கிற இந்த ரீஜனுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு இவன் வந்து R1 வரைக்கும் போயிட்டு போயிட்டு வரலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஆனால் ஆல்ரெடி அந்த சைக்கிள் முடிச்சுட்டு திருப்பி கீழே கரெக்ஷன் எடுக்கிறதுனால இந்த இடத்துல இருந்து கரெக்ஷன் வந்ததுன்னா பிபி வரைக்கும் வந்துட்டு பிபியோட டாப் அப்படிங்கிற ரேஞ்சில் சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சைடு வேஸை சுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம் ஆக்சுவல் ரிசல்ட் அடுத்த குவார்டர்ல 11.20க்கு மேலே, அதாவது 11.20க்கு மேலே இபிஎஸ் செட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு அட்லீஸ்ட் R1 வரைக்குமாவது இது மேட்ச் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.